ஃப்ரெண்ட்ஸ், இந்த மக்ரோனியை பாருங்களேன், பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம நெய்யெல்லாம் சேர்த்ததுனால அந்த அளவுக்கு நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் மக்ரோனியா வாங்கினா குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி கொடுங்க, அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னைக்கு நம்ம சூப்பராக மக்ரோனியா எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் மக்ரோனியா தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். மக்ரோனியா வேக வைக்கிறதுக்கு பாத்திரத்தில் தண்ணி வச்சுங்க பாருங்க. தண்ணி எந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா? இப்போ 2 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே பாஸ்தா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து கொடுத்துட்டு 400 கிராம் மக்ரோனி எடுத்திருக்கேன். இப்போ கொதிக்கிற தண்ணியில் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு 8 நிமிஷத்துக்கு வேக விடுங்க. இப்போ பாருங்க எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இந்த மாதிரி எடுத்துட்டு மக்ரோனி எடுத்து இந்த மாதிரி கட் பண்ண இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக கட் பண்ண கட் பண்ண வரணும். இப்போ தண்ணியை வடிகட்டிட்டு மாற்றி வச்சுக்கோங்க. மக்ரோனி செய்யறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. 2 டேபிள் ஸ்பூன் பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிற பூண்டு உள்ள சேர்த்துக்கோங்க. அது கூடவே பொடியாக கட் பண்ண இஞ்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்து பூண்டு இஞ்சியும் வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, இஞ்சியும் பூண்டு இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினாவே போதும். இப்போ 3 பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். வெங்காயத்தை உள்ள சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்து கொடுத்துட்டு வெங்காயம் வதங்குறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு வெங்காயத்தை ஒரு 10 நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா 10 நிமிஷத்துல எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பாத்தீங்களா? இந்த அளவுக்கு வதங்கினாவே போதும். இப்போ இந்த ஸ்டேஜ்ல மசாலாலாம் சேர்த்து கொடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. உங்க காரத்துக்கு அனுசரிச்சு சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு பச்சை வடை போகிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு மசாலாவோட பச்சை வடை போகிறதுக்கு நல்லா கிண்டி கொடுத்து வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு 10 நிமிஷத்துலயே நல்லா மசாலாவோட பச்சை வடையெல்லாம் போய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பழுத்த மீடியம் சைஸ் தக்காளி 3 தக்காளியை பேஸ்டாக அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் பெரிய சைஸாக இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க. நான் சின்னதுன்னு 3 சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்லாம் உள்ள சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க 1/4 கப்பு கேரட்டு உள்ள சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு பெரிய சைஸ் குடமிளகாவை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே 1/4 கப் ஃப்ரெஷ் பட்டாணி தான் எடுத்து வச்சிருக்கேன். பச்சை பட்டாணி உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு மசாலாவோட நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு அது கூடவே வெஜிடபிள்லாம் சேர்த்து கொடுத்தீங்கன்னா தக்காளி கூடவே நம்ம சேர்த்த வெஜிடபிள்லாம் நல்லா வெந்து வந்துடும். இப்போ நல்லா கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக விடுங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த வெஜிடபிளும் மசாலாவோட பச்சை வாடை போய் எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு மாற்றி வச்சிருக்கோம்ல பாஸ்தாவை உள்ள சேர்த்துக்கோங்க.
பாஸ்தாவை சேர்த்து கொடுத்துட்டு மசாலாவோட நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு மசாலாவோட ஒரு 5 நிமிஷம் மட்டும் வேக விடுங்க. இப்போ பாருங்க, மசாலாவோட ஒரு 5 நிமிஷம் நல்லா மக்ரோனி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு லாஸ்ட்டாக ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழையை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக நெய் சேர்க்கும்போது நல்லா வாசனையாகவும் இருக்கும், மக்ரோனி அவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து இறக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்மளோட சூப்பராக ரெடி ஆயிடுச்சு மக்ரோனியா. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் மக்ரோனியா வாங்கினா இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம வெஜிடபிள்லாம் சேர்த்துருக்கிறதுனால உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டு உங்க ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.